Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோபுவுக்கு நடந்தது என்ன? அவனுக்கு ஏன் அப்படியெல்லாம் நடந்தது? அவன் அனுபவித்த துன்பங்கள் எங்கிருந்து வந்தது? அதுக்கு யார் காரணம்? கர்த்தர் தான் இப்படிதான் பண்ணுகிறாரா? அவனுடைய வாழ்க்கையில் அப்படி பண்ணுவார் என்றால் பிறகு மற்றவருடைய வாழ்க்கையிலும் அப்படி பண்ணலாம். இப்படிதான் கர்த்தர் காரியங்களை செய்கிறாரா? அவனுடைய இழப்புக்கெல்லாம் காரணம் கர்த்தரா? அதனுடைய பதிலை நாம் தேட வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆகவே முதலாவது அதிகாரத்துக்கு நாம் திருப்போம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான். நல்ல மனுஷன் தான் இவன், நல்லவன் தான், உத்தமன் தான், தீமையை விட்டு விலகுகிறவன் தான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தான், சன்மார்க்கன் தான். நல்லா கவனிக்க வேண்டும். சிலர் நினைக்கிறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லவர்களா இருந்தா போதும். நல்லவர்களா இருந்தா போதாதுங்க, அறிவும் வேணும். இருக்கீங்களா? நல்லவர்களா இருக்க வேண்டியது அவசியம். நல்லவர்களா இருக்க வேண்டும், நல்ல ஆவிக்குரிய ஜீவியம் வாழ வேண்டும், பரிசுத்தரா இருக்கணும், சன்மார்க்கரா இருக்கணும், அதெல்லாம் நல்லதுதான். ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை நடத்தணும், அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் நிறைய நல்லவர்கள் அவர்கள் நல்லவர்களா இருந்தாலும் கூட அறிவில்லாதவர்களா இருக்கிறபடினாலே அநேக நேரத்தில் பிசாசுக்கு தங்களுடைய வாழ்க்கையில இடத்தை கொடுத்து விடுகிறார்கள். ஆகவேதான் நல்லவர்களா இருந்தா ஆசீர்வதிக்கப்படும் சொல்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேத வசனத்தை குறித்த அறிவு, எப்படி காரியங்கள் நடக்கிறது, ஆவிக்குரிய காரியங்கள் குறித்த அறிவு இல்லாதவர்களுக்கு அவர்கள் மத்தியிலே பிசாசு நுழைஞ்சிடறான். பாவத்தின் மூலமா நுழைஞ்சிடறான், அவிசுவாசத்தின் மூலமா நுழையிறான். முரட்டாட்டம் ஏற்படும் போது, நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களா வாழும் போது நுழைந்து விடலாம். தேவனுடைய சித்தத்துக்கு புறம்பான விதத்தில் நாம் நடந்து கொள்ளும் போது பிசாசுக்கு வழி உண்டாகிறது. இப்ப மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிக்காமல் வாழும்போது பிசாசுக்கு வழி உண்டாகிறது. இப்படி பல விதத்துல பிசாசு நுழையிறான். பிசாசு நுழையத்துக்கு பல விதங்கள் இருக்குது. அதுக்குதான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் நுழையிறான், எப்படி எப்படி எல்லாம் கிரியை செய்யறான் வேதத்திலிருந்து நாம் பார்த்துக் கொள்ளலாம். ஆகவேதான் சொல்லுகிறேன், நல்லவர்களாக இருந்தா மட்டும் போதாது, இதெல்லாம் அறிஞ்சு வைத்தவர்களா இருக்க வேண்டும். இப்படி பல விதங்கள் இருக்கிறது அவன் நுழையிறதுக்கு. அதுல பிரதானமான விதம் என்ன என்று சொன்னால் பயம். இந்த பயத்தை கொண்டு பிசாசானவன் உள்ளே நுழையிறான்.
இந்த பயம், இந்த பயம் என்பது விசுவாசத்துக்கு எதிரான ஒரு சக்தி. விசுவாசம் என்கிறது ஒரு பாசிட்டிவ் பவர், பாசிட்டிவ் ஃபோர்ஸ், ஒரு முற்போக்கான சக்தி விசுவாசம் என்பது. அதை குறித்தான் மார்க் பதினோராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எவைகளை விரும்பி கேட்டுகிறீர்கள் அவளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அது ஒரு பாசிட்டிவ் ஃபோர்ஸ் பாருங்க. அந்த விசுவாசம் உள்ள வேலை செய்யும் போது ஒரு பெரிய பவர், அது ஒரு பெரிய சக்தி. எதை விரும்புறோமோ, நம்ம எதை வாஞ்சிக்கிறோமோ, எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ, வாஞ்சித்து நாடுகிறோமோ, தேடுகிறோமோ, அது நமக்கு வந்து நடக்குது. எப்ப நடக்குது? இந்த விசுவாசம் கிரியை செய்யும் போது அது வந்து நமக்கு நடக்குது. அப்ப ஃபெய்த் வந்து, விசுவாசம் என்பது ஆவிக்குரிய ஜீவியத்தில ஒரு முற்போக்கான சக்தி. நாம் விரும்பியவைகளை, நாடுகிறவைகளை, நல்லவைகளை, தேவன் நமக்காக வைத்திருக்கிறவைகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்கிறது விசுவாசம். பயம் என்கிறது ஆப்போசிட் ஃபோர்ஸ். ஆப்போசிட் ஃபோர்ஸ் என்று சொன்னால், இந்த விசுவாசம் நாம் விரும்புகிறவைகளை, நாடுகிறவைகளை, நல்லவைகளை நம்ம கொண்டு வர்றது தர்றது போல, பயம் ஆப்போசிட்டா வேலை செய்யுது. நாம் விரும்பாததை நமக்கு கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில திணிக்குது. நாம் நாடி தேடாதவைகளை அது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கிறது. இது ஒரு பெரிய சக்தி பாருங்க. விசுவாசம் எப்படி ஒரு பெரிய சக்தியோ அது போல பயம் என்பது ஒரு பெரிய சக்தி. நிறைய பேருக்கு இது புரியுறது இல்லை. தேவனுடைய ராஜ்யம் சில பிரமாணங்களை கொண்டு இயங்குகிறது. இந்த உலகம் இதுல பல பிரமாணங்கள் இருக்கிறது. பிசிக்கல் லாஸ் இல்லையா? இந்த உலகத்திலே பிரமாணங்கள் இருக்குது. மேல இருந்து குதிச்சா கீழே விழுவோம், விழுந்தா கால் உடையும்னு அப்படி பிரமாணம் இருக்குது இல்லையா? மேல இருந்து குதிக்க கூடாது, அதுக்குதான் படிக்கட்டு வச்சிருக்காங்க. நான் பறந்துருவேன்னு நினைச்சு அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அது ஒரு பிசிக்கல் லா, அப்படிலாம் குதிக்க கூடாது, அப்படியே நடந்துக்கணும். இல்ல இல்ல நான் வானத்துக்கு பறக்கிறவன், நான் ஆவிக்குரியவன் அப்படின்னு சொல்லி நாம் குதிச்சா போச்சு. ஆகவே இது ஒரு பிரமாணத்தின்படி இயங்கி கொண்டு வருகிறது உலகம். எப்படி இந்த உலகத்துல பிரமாணங்கள் இருக்கிறதோ அது போல ஆவிக்குரிய உலகத்திலையும் பிரமாணங்கள் இருக்கிறது, சில விதிமுறைகள் இருக்கிறது, அப்படிதான் இயங்குகிறது. அதனாலதான் சில கிறிஸ்தவங்க வந்து எப்படியாவது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எப்படியாவது ஆசீர்வதிக்க மாட்டார், இப்படிதான் ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்னு அதுக்கு சொல்றதுக்கு தான் இந்த புஸ்தகம் கொடுத்துருக்கு. ஹலோ ஆண்டவரே, நான் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்றேன். எப்படி நீ எவ்வளவு கண்ணீர் விட்டாரோ அவர் ஆசீர்வதிக்க மாட்டார். இதன்படி வந்தா ஆசீர்வதி, இந்த மெத்தடின்படி வந்தா அவர் ஆசீர்வதிப்பார் இல்லையா? ஏனென்றால் ஆவிக்குரிய பிரமாணங்கள், இப்படி வா, இப்படி விசுவாசி, இப்படி கேள், இப்படி பெற்றுக்கொள்னு கரெக்டா சொல்லி இருக்குது. அதுக்குதான் என்ன பண்றோம், சபைக்கு என்னத்துக்கு வர்றோம்? எப்படியாவது ஜெபம் பண்ணி எப்படியாவது ஜனங்க நிறைய பேருக்கு என்ன என்னன்னா அவர் எப்படியாவது மாத்திருக்கும். அதான் அவங்களுடைய வாழ்க்கையின் பெரிய குறிக்கோள். பிரச்சனையே அவர்தான். இவரை மாத்தலன்னா சரி, எப்படியாவது இவரை மாத்தணும். நான் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, உபவாசம் போட்டுறேன் நானு, கடுங்காப்பி உபவாசம்.
இவளுடைய கொடுமையை தாங்க முடியாம தான் நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். அப்புறம் நான் அந்த கடுங்காப்பி உபவாசம் எல்லாம் இருந்திருக்கிறேன் பாருங்க, இவங்களோட சேர்ந்து. அவங்க தான் இருக்கிறாங்கன்னா நமக்கும் ஒண்ணும் கிடைக்காது. ஒருத்தர் சொல்றாரு, தண்ணி கூட குடிக்கிறது இல்லைன்னு பண்ணி தீர்மானம் பண்ணி விடுறது இல்ல ஆண்டவரை. ஏன் அவர் என்ன பண்ணாரு? எச்சைய கூட முழுங்க மாட்டேன் நான். இப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. கத்தர் இல்ல பிரச்சனை, கர்த்தரா பிரச்சனை நமக்கு, கத்தர் இல்ல பிரச்சனை. கத்தர் சொல்றாரு, நீ என்ன மாத்தவே பார்க்காத, நீ மாறு, மாற வேண்டியது நீ, நான் அல்ல. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவன், மாறாதவனாவே இருக்க போறேன். இன்னையில இருந்து என்னைக்கு வரைக்கும் நீ என்ன மாத்த போறேன்னா உனக்கு தான் கஷ்டம். டைம் வேஸ்ட் பண்ணாத. அநேக உபவாச ஜபங்களும் முழு இரவு ஜபங்களும் இன்னைக்கு கத்தரை மாத்தக்கூடிய ஜபமா தான் இருக்குது. அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். முழு இரவு ஜபம் பண்ணலாம், உபவாச ஜபம் பண்ணலாம், தப்பு இல்ல. ஆனா கத்தரை மாத்துற ஜபமா இருக்கு. உபவாசம் நமக்கு உதவுகிறது, அது கத்தரை மாத்துறது இல்ல, நமக்கு உதவுகிறது. நமக்கு சில காரியங்களை புரிய வைக்கிறது, நம்முடைய மனதை ஆண்டவருக்கு நேராக செலுத்தும்படியா நமக்கு உதவுகிறது. நாம் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ள முடியாத சில நேரங்கள் உதவுகிறது, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியாத உதவுகிறது. அப்படிதான் உதவுகிறது ஒழிய உபவாசம் வந்து கர்த்தரை மாத்த உதவுகிறது கிடையாது. எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் பாருங்க. ஆகவே ஆவிக்குரிய ஜீவியம் சில பிரமாணங்களின்படி இயங்குகிறது. இந்த பிரமாணங்கள் என்னன்னு தெரிஞ்சு எப்படி எப்படிதான் நடக்கணும் ஆவிக்குரிய ஜீவியத்தில், எப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேணும். எப்படியாவது நடந்துங்களா, எப்படியாவது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எப்படியாவது இது பண்ணுவார். அந்த காலத்துல பரீட்சை எழுதும் போது நாங்கெல்லாம் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எப்படியாவது பாஸ் பண்ணணும். அப்புறம் தான் தெரிஞ்சு எப்படியாவது எல்லாம் பாஸ் பண்ண முடியாது. ஒண்ணு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகணும், இல்ல படிக்கணும். ரெண்டு வழிதான் இருக்குது பாஸ் பண்றது. கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகல, படிக்கவும் செய்யலைன்னா பாஸே பண்ண முடியாது. எப்படியாவது பாஸ் பண்ணுங்க. நான் ரொம்ப நாளா ஜெபிச்சு பார்த்தேன் பாருங்க, எப்படியாவது பாஸ் பண்ணுங்க பாஸ் பண்ணுங்கன்னா கடைசியில ஃபெயில் ஆகுறது. அப்புறம் தான் அறிவே வந்தது, எப்படியாவதெல்லாம் பாஸ் பண்ண, ஒழுங்கா உட்காந்து படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். இல்ல நான் அங்க சொல்லியிருக்கேன், அவங்க ஜெபம் பண்றாங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா நான் படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும் இல்லையா? படிக்கலன்னா பாஸ் பண்ண முடியாது. ஆகவே ஆவிக்குரிய ஜீவியத்துல எப்படியாவது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எப்படியாவது கர்த்தர் சுகமாக்குவார், எப்படியாவது இப்படி பண்ணுவார், எப்படியாவது அப்படி பண்ணுவார்னா நடக்காது. எப்படியாவது பண்ண மாட்டார். அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை கொடுத்தார்? எப்படியாவது பண்ண மாட்டாருங்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை கையில கொடுத்து இதுக்கு அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மெய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள் வச்சிருக்காரு. எல்லாரும் சேர்ந்து இதை விளக்கி சொல்லி அதன் மூலமா அறிவு உண்டாகி அந்த அறிவுல நடந்து சத்தியத்தை அறிகிற அறிவு நம்மை விடுதலையாக்கி அதன் மூலமா வெற்றி காண வேணும். ஆகவே எப்படி அதெல்லாம் நடக்காது, புரிந்து கொள்ள வேணும். விசுவாசம்னா என்னன்னு புரிந்து கொள்ள வேணும், பயம்னா என்னன்னு புரிந்து கொள்ள வேணும். விசுவாசத்தின் சக்தி என்னன்னு தெரியுமா? எப்படி அது வேலை செய்யுதுன்னு தெரியுமா? எப்படி விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? எப்படி விசுவாசத்தினால மலைகளை தகர்த்து எறிய முடியும்னு தெரியுமா? அறிந்து கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. விசுவாசம் தான் என்ன, அது எப்படி வேலை செய்யுது, எப்படி வருது, எப்படி வளருது, எப்படி பெருகுது நமக்குள்ள, எப்படி நமக்கு அது ஜெயத்தை தருகிறது, வாழ்க்கையில வெற்றி எப்படி உண்டாக்குகிறது வேண்டும். இவ்வளவு பெரிய சக்தி இருக்குது, பெரிய மிஷினை கையில கொடுத்துட்டு ஒண்ணுமே முடியாத ஆள் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை கர்த்தர் கொடுத்திருக்கார். விசுவாசம் என்னும் மாபெரும் சக்தி நமக்குள்ளே இருக்கிறது. அது வளர முடியும், அது பெருக முடியும், அது கிரியை செய்ய முடியும், அது மலைகளை தகர்த்து எரிய முடியும். ஆனா நிறைய பேர் பாருங்க, இவ்வளத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு அவங்க ஆண்டவர்கிட்ட என்னத்தையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அப்படி பண்ண ஆண்டவர். ஆண்டவர் தர இவ்வளவு பெரிய விசுவாசம் சக்தியை கொடுத்திருக்காரு. மலையை பெயர்ந்து போன்னு சொன்னா போகுது, அது ஒன்றும் இல்லாமல் சமுத்திரத்துல தள்ளுண்டு போன்னு சொன்னா அது அப்படி, அது நீ விசுவாசத்துல எதை விரும்பி கேட்டுக்கொள்கிறார் அது அப்படி உனக்கு உண்டாகும் என்று சொல்றாரு. ஆனா அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. கவனிக்காம எப்படியாவது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எப்படியாவது கர்த்தர் செய்ய மாட்டார், இப்படிதான் செய்வார். அதுக்குதான் புஸ்தகம், அதுக்குதான் பிரசங்கியார், அதுக்குதான் ஆலயம். இது எதுக்கு இவ்வளவு பெரிய கட்டடம், நம்ம அழகான சர்ச் வச்சிருக்கோம்னு சொல்றதுக்கா? கிடையாது. வசனத்தை போதிக்கிறதுக்கு தான் சர்ச். இங்க வந்தா வசனம் போதிக்கப்படுது. அது என்ன வசனம்? எப்படி வாழ வேண்டும், எப்படி வெற்றி பெற வேண்டும் என்கிற வசனம். அதை போதிக்கிறோம். நம்ம விசுவாச வசனத்தை போதிக்கிறோம். விசுவாசம் என்கிறது ஒரு ஆவிக்குரிய பிரமாணம். அது ஆவிக்குரிய உலகத்திலே கிரியை செய்கிறது, வெற்றியை நமக்கு கொண்டு வருகிறது, மலைகளை தகர்த்தெறிகிறது, முடியாத காரியங்களை கஷ்டமான காரியங்களை மாற்றி அமைக்கிறது. Makes impossibilities into possibilities. கூடாதுங்கிறதை கூட வைக்கிறது. அது அது விசுவாசம். பயம் என்ன? அதுக்கு ஆப்போசிட், எக்ஸாக்ட் ஆப்போசிட். அநேகர் பாருங்க, அது தெரிந்து கொள்ளாமல், பயத்தை எப்படி தங்களுடைய வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது என்று தெரிந்து கொள்ளாமல், யோபுவை போல நல்ல மனிதனா இருந்து கொண்டு, நல்ல கவனிங்க, நல்ல ஆவிக்குரிய ஜீவியம் ஜீவிக்கிறவங்க தான் உத்தமர்கள், சன்மார்க்கர், தேவனுக்கு பயந்தவர்கள், பொல்லாப்புக்கு விலகிறவர்கள். நிறைய கிறிஸ்தவர்கள். பெந்தகோஸ்துக்காரங்க என்ன நினைக்கிறீங்க? நல்ல ஆட்கள் தான். ஹலோ, பொல்லாதவன் சொல்ல முடியாது, நல்ல ஆட்கள். ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஆவியை பெற்றிருக்காங்க, ஞானஸ்நானம் பெற்று நல்லா பெற்றிருங்க. அநேகர் சுவிசேஷத்தை சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கெட்ட காரியங்களை செய்ய மாட்டாங்க, கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் கிடையாது அவங்களுக்கு. அதெல்லாம் அதெல்லாம் எதிர்த்து பிரசங்கம் பண்ணுவாங்க. எல்லாம் நல்லதுதான், அதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டாங்க. ஆனால் இப்படி பயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஆவிக்குரிய தீங்கு. தீங்க நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பதற்கு பயம் ஒரு காரணமாகி விடுகிறது. பயத்தை கொண்டு பிசாசு நுழைகிறான் என்கிற இந்த சத்தியத்தை அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். அறியாமல் இருந்து என்ன பண்றாங்க, பிசாசு வழியை திறந்து விட்டுட்டு பிறகு என்ன சொல்றாருங்க, கர்த்தர் என்ன பிசாசு கையில ஒப்பு கொடுத்துட்டார். யோபு ஒப்பு கொடுத்தார் இல்லையா, அது போல என்னையும் ஒப்பு கொடுத்துட்டார் போல இல்லையா. பிசாசு போட்டு என்ன புடமிட்டு கொண்டிருக்கிறான், பிசாசு என்ன இப்படி பண்றான் அப்படி பண்றான், எனக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குதுங்கிறாங்க. கர்த்தர் தான் என்ன இப்படி ஒப்பு கொடுத்துறாரு, ஏன் கர்த்தாவே ஏன் இப்படி செய்கிறீர் அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆவிக்குரிய உலகத்திலே காரியங்கள் சில விதிகளின்படி நடக்கிறது, விதிமுறைகளின்படி நடக்கிறது. அந்த விதிமுறைகள் கரெக்டாக பின்பற்றப்பட வேண்டும். பயம் என்கிறது ஒரு பெரிய, இந்த ஆவிக்குரிய உலகத்துல ஒரு பெரிய சக்தி, நெகட்டிவ் ஃபோர்ஸ்.
விசுவாசம் எப்படி வருது? தேவனுடைய வார்த்தையை கேட்பதனால வருது. பயம் எப்படி வருது? பிசாசனுடைய வார்த்தையை கேட்பதனால பயம் வருகிறது. தேவனுடைய வார்த்தையை கேட்க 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 விசுவாசம் பெருகிறது. விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். இதுதான் விசுவாசம் வர்ற வழி, பெருகிற வழி. விசுவாசம் ஜாஸ்தி வேணுமா? வசனத்தை கேளுங்க. வசனத்தை கேட்க கேட்க விசுவாசம் பெருகும். பெருக பெருக நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக மாறுவீர்கள். பிசாசின் வார்த்தையை கேட்க கேட்க என்ன பெருகும்? பயம்தான் உள்ளத்துல பெருகும். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. Faith is the substance of things hoped for. என்னத்தை ஹோப் பண்ணிட்டு இருக்கிறோம்? நாம் விரும்புகிறவர்களை நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான காரியங்களை விரும்பி அவைகள் உங்கள் வாழ்க்கையில உண்டாயிருக்கும் என்று நம்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அதுதான் அது. பாருங்க, விசுவாசம் என்பது என்ன? நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நான் விரும்பி வேண்டி கேட்டு வாஞ்சிக்கிற காரியங்களை குறித்த உறுதி, அது நிச்சயமா எனக்கு உண்டாயிருக்கிறது என்பதை குறித்த உறுதி தான் விசுவாசம். என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஆமா நிச்சயமா அது என்னுடையது, அதை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு அவைகள் உண்டாயிருக்கும், அவைகள் உண்டு என்று நான் விசுவாசிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் அவைகளை பெற்றுக் கொள்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவை, நான் இவைகள் விரும்புகிற நல்ல காரியங்கள் இவைகள்லாம் என்று சொல்லுவேன். அப்ப விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதி, நாம் விரும்பி வாஞ்சிக்கிற காரியங்கள் உறுதி, அவைகளை குறித்த ஒரு நிச்சயம். பயம் என்ன தெரியுமா? நாம் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோமே, ஆண்டவரே வேண்டவே வேண்டாம், இப்படிலாம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோமா, அவைகள் நடக்கும் என்கிற உறுதி, அது பயம், அவ்வளவுதான். விசுவாசம் நாம் விரும்புகிற காரியங்களை குறித்த ஒரு நிச்சயம், அது நமக்கு உண்டா இருக்கும் என்கிற ஒரு நிச்சயம். பயம் என்பது நாம் விரும்பாத காரியங்கள், வெறுக்கிற காரியங்கள், நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற காரியங்களை குறித்த உறுதி. அதுதான் நடந்துச்சு யோபுவுக்கு. என்ன சொல்றான்? The thing that I greatly feared has come upon me. ரொம்ப பயந்து பயந்து இப்படி நடந்துடக்கூடாதே, நடந்துடக்கூடாதே, நடந்துடக்கூடாதே. பிசாசு என்னமோ பண்ணிட்டான் பாருங்க. அவன்கிட்ட வந்து பிசாசு சொல்லிட்டான், போச்சு போ, உன் பிள்ளைகள்லாம் அவ்வளவு சரி கிடையாது, அவன் பாரு எப்படி இருக்கிறான், ஆகவே கர்த்தர் வானத்திலிருந்து அக்னியை அனுப்பிச்சு அவனை பட்சித்து போட போகிறாராக்கும், அவனை அழித்து விட போ, குடும்பமே அழிய போதாக்கும், உனக்கு இருக்கிற சொத்து கித்தெல்லாம் அழிய போதாக்கும், அக்கிரமம் பண்றீங்களா, இப்படி எல்லாம் நடக்க போகுது பாரு, கர்த்தர் இப்படி பண்ண போறார் அப்படி இப்படின்னு பிசாசு சில வார்த்தைகளை அவனுக்குள்ள போட்டு விட்டான். பிசாசை இவன் நம்ப ஆரம்பித்து விட்டான். பிசாசுடைய வார்த்தைகளை நம்ப ஆரம்பித்ததுனால பயம் அவனுக்குள்ள உண்டாகினது. எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறானோ அதை குறித்த உறுதி உள்ள உண்டாயிடுச்சு. கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
விசுவாசம் என்னது? எது நடக்கணும்னு விரும்புறோமோ அதை குறித்த உறுதி. எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்குதுங்க? என்னெல்லாம் நடக்கணும்னு உங்களுடைய வாழ்க்கையில விரும்புகிறீர்களோ, நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல நல்ல விதத்துல உங்களுடைய வாழ்க்கை அமையணும், வெற்றிகரமா நீங்க வாழணும், சந்தோஷமா இருக்கணும், இதெல்லாம் உங்களுடைய விருப்பம், நல்ல விருப்பங்கள். அதெல்லாம் விசுவாசத்தோடு அவைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள், படிப்படியாக அவைகளை நீங்கள் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் விரும்பி நாடி வாஞ்சிக்கிற காரியங்கள். இவைகளை குறித்த உறுதி உங்கள் உள்ளத்தில் இருக்குது. நிச்சயமா அது நடக்கும். கர்த்தர் கையிட்டு செய்யற வேலையை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் நன்மை ஆக்கி தருவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்கிற உறுதி உள்ள இருக்கிறது. அதான் விசுவாசம். பயம் என்ன? ஐயோ அப்படி நடந்துடக்கூடாதே, இப்படி நடந்துடக்கூடாதுன்னு பயந்துட்டே இருக்காங்க பாருங்க. அதை குறித்த உறுதி கண்டிப்பா அது நடந்துரும். பயப்பட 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 பிசாசின் வார்த்தைகளை கேட்க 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 எதை நாம் வெறுக்கிறோமோ, எது நடந்துடக்கூடாதுன்னு பயந்துட்டு இருக்கிறோமோ அவைகளை குறித்த உறுதி அதிகமாயிடும். ஐயோ இது நிச்சயமா நடந்துரும் போல இருக்கு என்கிற உறுதி இன்னும் அதிகமாகிவிடும். யோபு முதலாம் அதிகாரத்தில் வாசிப்போம், நான்காம் ஐந்தாம் வசனத்திலே. அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களுடைய போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவர்களுடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலி செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வந்தான். ஒவ்வொரு தடவை இவங்க விருந்து வச்சு அந்த விருந்து சீசன் முடிகிறப்ப இவனுக்கு ஒரே பயம், ஏதாவது தப்பு பட்டாங்களோ, இதுல ஏதோ பாவம் நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அவர்கள் எல்லாரையும் சுத்திகரிச்சு ஒரு பெரிய ஒரு பலியிட்டு இப்படி எல்லாம் பண்ணி கர்த்தரிடத்துல இருந்து எப்படியாவது பாவங்க நடந்துடக்கூடாது, ஏதாவது ஒழுங்கா இருக்கணும், கரெக்டா இருக்கணும்ன்ற ஒரு பெரிய ஒரு இது அவனுக்கு. இதுக்காக அவன் அப்பப்ப சர்வாங்க தகன பலியெல்லாம் செலுத்தி இதெல்லாம் கரெக்டா வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாள். என்னன்னா இவ்வளவு பலிகளை செலுத்துகிறான், இவ்வளவு காரியங்கள்லாம் செய்கிறான், ஆனால் அவனுக்குள்ள அந்த பலிகள்னாலே ஒரு நிவாரணம் உண்டாகிறது என்கிற நம்பிக்கை அவனுக்கு இல்லை. நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை அவனுக்குள்ள. பலிகளை செலுத்தாச்சே, பாவங்கள்லாம் கழுவப்பட்டாச்சு, சுத்திகரிக்கப்பட்டாச்சு, போச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இப்ப கிடையாது. கர்த்தரின் பட்சத்துல இருக்கிறார், கர்த்தர் எனக்காக இருக்கிறார், கர்த்தர் தான் என்ன ஆசீர்வச்சிருக்கிறார், கர்த்தரை என்னை சுற்றி வேலி அடைச்சிருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இல்ல. பலியை செலுத்துறான், வீட்டுக்கு வர்றான், திருப்பி அவனுக்கு பயம், திருப்பி அடுத்த நாள் காலையில போய் திருப்பியும் பலியை செலுத்திட்டு இருக்கிறான். ஐயோ ஏதாவது கேப்ல ஏதாவது நடந்துருச்சா. வீட்டுக்கு வர்றான், திரும்பவும் அவனுக்கு உள்ள சந்தேகம், திரும்பவும் போய் பலி, இப்படியே தினந்தோறும் பண்ணிட்டு இருந்திருக்கான் பாருங்க. பயத்தினால பலியை செலுத்துகிறது. நிறைய பேர் இன்னைக்கு பயத்தினாலே ஒரு ஆவிக்குரிய ஜீவியை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க கூட. ஷேக்ஸ்பியர்ல ஒரு கதை வரும் பாருங்க. ஒருத்தன் காட்டுக்குள்ள போனானா, காட்டுக்குள்ள போய் ஒரே இருட்டு, கும் இருட்டா இருக்குது, ஒரே முள்ளும் புதருமா இருக்குது, அவனுக்கு ஒரே பயம். ஓன்னு பாட ஆரம்பிச்சிட்டானா. ஏன் பாடுறான்னு அவன் பெரிய பாடகன் இல்ல, பயத்துல பாடிட்டு இருக்கிறான்.
பாடினாவாது ஏதாவது ஒண்ணு வந்து தொலையாது, அது ஓடிடுன்ற அந்த பயத்துல பாடல், பயத்துல கத்துறது. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்தா எனக்கு அப்படி சந்தேகமா இருக்குது, பயத்துலதான் கத்துறாங்களா, விசுவாசத்துல கத்துறாங்களா, பயத்துல கத்துறாங்களான்னு தெரியல. இது பயமா விசுவாசமா? நிறைய பேர் பயத்துலதான் அப்படி இருக்கிறாங்க. பயத்துலதான் உபவாசம். ஏன் உபவாசம் போட்டீங்க பிரதர்? தப்பு நடந்துடக்கூடாது பிரதர், எதுக்கு உபவாசம் போட்டு ஒரு மூணு நாள் போட்டுருவோம், அப்பதான் மூணு நாள் போட்டோன்னு மறுபடியும் சந்தேகம், திருப்பியும் மூணு நாள் போடு, இதா நடந்துடக்கூடாது. விசுவாசத்துல போடணும் உபவாசம். இப்படி பயத்துல அநேகர் வாழுகிறார்கள். பயத்துல காணிக்கை தசம் வாங்கி கொடுக்குறாங்க நிறைய பேர். இதுக்கு பயமுறுத்துறதுக்கு பிரசங்கியார்களும் இருக்கிறாங்க. குடுக்கலன்னா பார், வானத்திலிருந்து பலகணியில திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் இடம் கொள்ளாமல் போக மட்டும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க போறார் அப்படின்னு ஒரு போடு போட்டு, கொடுக்கலன்னா உனக்கு என்ன ஆகுது பாரு அப்படின்னா பயம், பயம் உள்ள வேலை செய்ய. கொடுக்கலன்னா ஆண்டவர் என்னமோ பண்ணிடுவாரோ. ஏன்னா அந்த காலத்துல அப்படிலாம் சொல்லி வச்சாங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு ஆயிடுச்சுன்னா எங்க மோட்டார் சைக்கிள்ல போய் எங்க விழுந்து லேசா ஒரு சிராய் பேச, பாத்தியா நீ கோயிலுக்கு வராதனாலதான் அப்படி ஆச்சு, நீ தசமபாகம் கொடுக்காதனாலதான் அப்படி ஆச்சு, இதெல்லாம் ஆண்டவர் எழுதி வச்சுக்கிட்டு அது அதுக்கு பாக்கி தீர்த்துக்கிட்டு இருக்கிறார் அங்க இருந்து அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கிறதுனால ஜனங்களுக்குள்ள ஒரு பயம். பயத்தினால சிலர் ஆவிக்குரிய ஜீவித்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யோபு எத்தனை பலியிட்டான், எவ்வளவு பலிகள், எவ்வளவு ஆடு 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 மாடுகள் குறைச்சல கிடையாது, ஆயிரக்கணக்கில் இருக்கு. போடு, இன்னைக்கு போடு, நாளைக்கும் போடு, சாயந்தரம் போடு, காலையிலும் போடுன்னு பலியிட்டுக்கிட்டே இருக்கிறான் பயத்துல அவன் பாட்டுக்கு. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா பயம் வந்து அவனுக்குள்ளே, அவனுக்கு எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறான், அவன் பயப்படுற காரியங்கள் நிச்சயமா நடக்கும் என்கிற ஒரு உறுதி அவனுக்குள்ள உண்டாக்கி விட்டது. அதனால்தான் இயேசு சொன்னார் பாருங்க, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அதான் விசுவாசம், விசுவாச வாழ்க்கை. பயம் எப்படி? விசுவாசத்துல தேவனுடைய வார்த்தையில பிழைக்கிறோம். பிசாசுடைய வார்த்தை எப்படி சொன்னா அதுல பிழைக்கிறது இல்ல, அதிலே நாம் அழிகிறோம். தேவனுடைய வார்த்தை உள்ள வரும்போது அதனால பிழைக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பு நமக்கு உண்டாகிறது. ஜீவனை அது ஊட்டுகிறது, நம்பிக்கை அது ஊட்டுகிறது, முன்னேற செய்கிறது. அதே நேரத்துல பிசாசுடைய வார்த்தை என்ன பண்ணுகிறது? அழிக்கிறது. பயம் உள்ளே வந்து விடுகிறது, அதைரியம் உண்டாகிறது, பலவிதமான சந்தேகங்கள் நம்ம வந்து வாட்டுகிறது. மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு திருப்போம். இந்த ஆவிக்குரிய பிரமாணத்தை நன்றாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பயம் என்றால் என்னன்னு இதுதான் யோபுவிலிருந்து கத்துக்கொள்கிற பெரிய ஒரு காரியம் பாருங்க.
இன்னும் போக போக நான் சொல்லுவேன், யோபு எப்படி கத்துக்கொள்றான்னு பார்ப்போம். முதல்ல பாது இதுன்னு புலம்புறான், பிறகு கரெக்டா பேசுவான். லெசனை புரிஞ்சுக்கிட்ட உடனே சரியா பேசுகிறத பார்ப்போம். மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது அப்படியே பாருங்க, பயத்துல நேர்மாறாகவும் நடக்க முடியும். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி அவன் தன் இருதயத்தில சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் சொல்லி இருக்கு இல்லையா? ஆனால் எவனாவது இந்த மலையை பார்த்து, மலையே நீ வர வர பெருசாயிட்டே போற, பிரச்சனையே நீ வர வர அதிகரிச்சுக்கிட்டே போற, பெருசாயிட்டே போறேன்னு சொல்லி இப்படி அவன் சொல்லுவானானால் அவனுக்கு முன்ன இருந்தது காட்டிலும் பெரிய மலை உண்டாயிருக்கும். அதான் அதனுடைய அர்த்தம். எவனாயிலும் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன்னு சொன்னா நிச்சயம் அது ஆகும், சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். ஆனா பயம் அப்படி பேச வைக்குது, ஆப்போசிட்டா பேச வைக்குது. ஐயோ மலையா, பெரிய மலை, முன்ன சின்னதா இருந்தது இப்ப பெருசாயிடுச்சு, மலையே நீ வளர்ந்துகிட்டே போறியே அப்படின்னு சொல்லி அவிசுவாசத்தை பேசி பயத்தை பேசும்போது அவனுக்கு முன்பு இருந்ததை விட பெரிய ஒரு மலை அவனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தடையாக வந்து அவனுக்கு முன்னாலே வந்து நின்று விடுகிறது. இதுதான் யோபுவுக்கு நடந்தது பாருங்க. அவன் என்ன பயந்தானோ அது அவனுக்கு வந்து நேர்ந்தது என்று அவனே சொல்லுகிறான். யோபு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பிசாசு அப்படியே பயமுறுத்திட்டு சந்தேகத்தை போட்டுக்கிட்டே வந்தான். போட்டுக்கிட்டே வந்து கடைசியில நான் பயந்தது எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று அவன் சொல்லுவதை இங்கே பார்க்கிறோம். பிசாசு அவனுக்கு சொல்லி வர்றான், உனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் இழந்து விட போற, உன் சொத்தெல்லாம் போயிட போகுது, உனக்கு இருக்கிற எல்லாம் அழிந்து விட போகிறது என்று உள்ளத்துல ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணி விட்டான். நிறைய பேர்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குது பாருங்க. நல்ல ஆசீர்வாதமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட திடீர்னு பிசாசானவன் வந்து ஒரு பெரிய பயத்தை உண்டு பண்ணுகிறான் உள்ளத்திலே. தனக்கு உள்ளதெல்லாம் அவர்கள் இழந்து விட போறார்கள் என்கிற ஒரு பயம். நிறைய பணக்காரர்கள், நிறைய ஆஸ்தி உள்ளவர்கள் எல்லாம் சில நேரத்தில் இப்படி பயந்து கொண்டிருக்கிறார்கள். பிசாசு எப்படியாவது அழிக்க வேண்டும், அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு இப்படிப்பட்ட பயத்தை உள்ளத்தில் வைத்து அவர்களை வாதிக்கிறான் அந்த பயத்தின் மூலமாக. ஆகவே அவர்கள் அந்த பயத்திலே அப்படியே இருக்கிறார்கள், வாழுகிறார்கள். அந்த பயம் பெருசாகி, நான் பயந்தது எனக்கு வந்தது, நான் அஞ்சினது எனக்கு நேரிட்டது என்று அவர்கள் சொல்லும்படியாக கடைசியில் அப்படியே ஆகிவிடுகிறது.